10, 1, 11வது நாள் இன்னைக்கு. ஏன்னா 2-3 நாள் 5 நிமிஷம் 6 நிமிஷம் வீடியோ போட்டேன். அதை யாரும் பார்க்குறது எங்களுக்கு டைம் கிடைக்காது. அதனால் 2-3 நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் பார்ப்பீங்க. ஏன்னா நிற்கிற இதில் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதனால் 75 78 நாள் இருந்துச்சு அவர் நினைவு நாள்லேருந்து. இன்றைக்கி 11 நாள் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு 66 நாள் இருக்குது. 66 நாள் 67 நாள் இருக்குது. இந்த 67 நாளில் இது வரைக்கும் எனக்கு இந்த 11 நாளில் 1% மட்டும்தான் வந்திருக்குது. லைக்கோ லிங்க்கோ எதுவும் அனுப்பி 1% தான், ஒரு 2-3 பேர் தான் பார்த்துருக்குறாங்க. அதே இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக பார்க்குறாங்க, இந்த யூடியூப்பில் வரமாட்டேங்கிறாங்க. அந்த பேர் சேனல் பேர் போட்டிருப்பேன். இது மாதிரி பசங்களாம் பார்த்து சொல்லி அனுப்பிவிட்டு போடுங்க. இந்தியா தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கிறாங்க. 8 கோடி பேர்த்தில் ஒரு 1000 2000 பேர் அனுப்பக்கூடாது எத்தனை நாளைக்கு? அவருக்காக தான் நான் கேட்குறேன், மற்றவங்க மாதிரி எதுவும் கேட்கல. இத்தனை 4 வருஷம் போய்க்கிறேன். இப்போ நான் புதுசாலாம் ஒன்றும் கேட்கல. இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை வரலாறு அடுத்து 1000 வருஷம் ஆனால் கூட மறக்கக்கூடாது. ஸ்கூலில் அவருடைய வாழ்க்கை வரலாறு பேப்பர் புத்தகத்தில் கொண்டாடணும். மது விலக்கு ஒரு நாள் அமல்படுத்தணும் பிறந்தநாளுக்கு. இது மாதிரி இந்த கோரிக்கை கண்டிப்பாக இருந்தாலும் கொண்டு போனால் நிறைவேற்றி விடுவேன். முதலமைச்சர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நம்ம அவருக்கு நீங்கள் ஆதரவாக இருங்க. ஏன்னா இந்த 2-3 நிமிஷம் பேசி முடிக்கணும். எது எதுக்கும் அனுப்புகிறீங்க பசங்க சொல்லுங்கள். வாட்ஸ்அப் அனுப்பிவிட்டு லிங்க் பண்ணி யூடியூப்பில் போட்டு விடுங்கடா, இது பண்ணுங்கடான்னு சொல்லுங்கள். மற்றவங்களை அனுப்பி விடுங்க. இந்த சிறு சிறு சேனல் இருக்குதுல்ல, அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அனுப்பி விடுங்க. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை முன்னேற்றி விட்ருவாங்க. நம்மளை இவரை கண்டிப்பாக அவங்க கையில் தான் இருக்குது. அந்த சிறு சேனல் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில். அவங்க வந்தாங்கன்னா இது இவரை இந்த உலகம் ஃபுல்லாக தெரியும் மாதிரி பண்ணி விடுவாங்க. அவங்க கையில் தான் இருக்குது. அவங்க எப்படியும் அதை கொண்டாந்து போட்டால் தான் இது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தணும். அவர் ராமநாதபுரத்தில் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கிறாங்க. நம்ம உலகநாயகன் நம்ம கதாநாயகன் இருக்கிறாரு. அவர்லாம் கூட இது பெருசாக எடுத்து பண்ணலாம். அவருக்கும் பண்ணணும்னு நான் அவரையும் நான் கேட்டுக்கிறேன். இது மாதிரி நிறைய பேசலாம், பேசிட்டே போகணும், டைம் பத்தாது, நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் நான் சைக்கிள் பேரணி போகும்போது அதை பெருசாக போடுறேன். இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல் ஆதரவாக இருங்க. இவருடைய இதை நான் எனக்கு பார்க்கறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் வேணும். எனக்கு அதை பார்க்க பார்க்க அதிகம் ஊக்கம் வரணும். அனுப்பி விடுங்க. ஜெய்ஹிந்த்.